பிரியா, நீ என்னம்மா சொல்கிற? கல்யாணம் வேணான்னு சொல்கிற? அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காத. கோவத்தில் நீ சொல்கிற இப்போ. இல்லை அண்ணி, நான் உண்மையிலே தான் சொல்கிறேன். எனக்கு இந்த கல்யாணம் வேணாம். எங்கள் அம்மாவை ரொம்ப அவமானப்படுத்துகிறாங்க அவங்க. நாளைக்கு நான் அவங்க வீட்டில் தான் போய் வாழணும். நான் எப்படி வாழ முடியும் சொல்லுங்கள்?
பிரியா, அதெல்லாம் ஒண்ணும் நினைக்காத. இப்ப நீ கோவத்துல பேசுற, அதனால அப்படிதான் பேசுவ. முத போய் உள்ள போய் ரெஸ்ட் எடு, அடுத்து நம்ம பேசிக்கலாம். போ பிரியா, போய் தூங்கு.
நாங்கள் எதாக இருந்தாலும் பார்த்துக்குறோம். நீ மனசை போட்டு குழப்பாம போய் தூங்கு.
என்ன ராணி இது, எல்லாம் நடக்கிற நேரத்துல இப்படி மாத்தி மாத்தி பிரச்சனை வருது. எல்லாம் உங்க ஆயானாலதான்.
ஆமாங்க, எதுக்கு தான் இப்படி நமக்கு மட்டும் பிரச்சனையாக வருதுன்னே தெரில. சரி வாங்க, நம்மளும் போய் உள்ளே கொஞ்ச நேரம் படுப்போம். நீங்களும் எதை பற்றி நினைக்காம வாங்க போகலாம்.
அக்கா அக்கா நில்லுக்கா. பிரியா பத்தி என்னென்னமோ சொல்றாங்க, உண்மையாக்கா?
குகன், அவங்க அங்கிட்டு ஒரு மாதிரியும் இங்கிட்டு ஒரு மாதிரியும் ஏற்றி விட்றாங்க. அதெல்லாம் நம்பாதப்பா. பிரியா இப்போதான் விரக்தியில் பேசிட்டு போனான். நீ எதை பற்றியுமே யோசிக்காத. பிரியாவை நம்பு என்ன, அவள் அப்படிலாம் இருக்க மாட்டா.
எனக்கு தெரியும்க்கா பிரியா எப்படின்னு. அவங்க சொல்றதெல்லாம் நான் நம்பலை, அதனால தான் நான் இங்கே வந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். அக்கா, நான் போய் பிரியாவை பார்த்து சமாதானப்படுத்தி பேசுகிறேன். அப்பதான் அவள் கொஞ்சமாச்சும் ஃப்ரீயாவா. போகவாக்கா?
இல்லை குகன், நீ நாளைக்கு இல்லைன்னா நாளான்னைக்கு கூட வந்து பேசு. அவள் இப்போ ரொம்ப சோகமாக போனா. அதுவும் இல்லாமல் கோவமாக வேற இருந்தா. நம்ம ஏதாவது பேசி ஏதாவது சொல்ல போகிறா.
ஆமா குகன், உங்க அக்கா சொல்றது சரிதான். நீ போயிட்டு நாளைக்கு வந்து பேசு. ரெண்டு நாள் கழிச்சு நீ பேசுனேன்னா அவளோட கோவமும் கம்மியாயிருக்கும். அவ கோவத்துல என்னென்னமோ பேசுறாப்பா.
சரிங்கக்கா, அப்போ நான் நாளைக்கே வந்து பேசுகிறேன் அவள்கிட்ட. இல்லைன்னா ஃபோன் பண்ணி கூட பேசுகிறேன். பிரியாவை எதுக்கும் கவலைப்படாமல் இருக்க சொல்லுங்கக்கா. நான் போயிட்டு வரேன்க்கா. என்ன?